ஆத்தூர் அருகே உடல்நலம் பாதிக்கப்பட்ட வயதான தம்பதியர் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் கெங்கவல்லியை அடுத்த ஆணையம்பட்டி எம்ஜிஆர் நகர் பகுதியை சேர்ந்த தம்பதியர் சுந்தர்ராஜன், பொன்னம்மாள். இவர்களுக்கு 2 மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். அனைவருக்கும் திருமணமாகி தனித்தனியாக வசித்து வருகின்றனர். இதில் மூத்த மகன் குடும்பத்துடன் பெங்களூரில் தங்கி கட்டிட வேலை செய்து வருகிறார். இதனால் தம்பதியர் இருவரும் ஆணையம்பட்டியில் உள்ள மூத்த மகனின் வீட்டில் தனியாக வசித்து வந்தனர். இதில் பொன்னம்மாளுக்கு 10 ஆண்டுகளுக்கு மேலாக உயர் ரத்த அழுத்த நோய் பாதிப்பு இருந்து வந்துள்ளது. மேலும் அண்மையில் ஏற்பட்ட மூலநோய் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்துள்ளார். வலியால் பெரும் அவதிக்குள்ளான பொன்னம்மாள் தனது கணவரிடம் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக தெரிவித்துள்ளார். அதற்கு உடன்பட்ட அவர் இருவரும் சேர்ந்து வீட்டிலிருந்த களைக்கொல்லி மருந்தை எடுத்து அருந்தியுள்ளனர். வீட்டில் மயங்கிய நிலையில் கிடந்த தம்பதியரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் மூலம் கெங்கவல்லி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி தம்பதியர் இருவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். இது குறித்து கெங்கவல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உடல் நலம் பாதிக்கப்பட்ட வயதான தம்பதியர் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்ட இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.